அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட சுப அசுப பலன்களை இந்த புரட்டாசி மாதம் தரும் அப்படின்றத பிரீஃபாக பார்ப்போம். என்ன மாதிரியான பாவங்கள் இயங்கும், இப்போ இயங்கிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப ஏழாம் பாவம் தான். ஏழாம் பாவத்தில் ஏகப்பட்ட காரணிகள் இருக்குது. அதாவது ஏழாம் பாவம் தொடர்புடைய விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னோன்னாக்க நிறைய விஷயங்கள். லைஃப் பார்ட்னர் தான் முதன்மையான விஷயம், சொந்த தொழில் முதன்மையான விஷயம், அப்புறமா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் முதன்மையான விஷயம். இதெல்லாமே முக்கியமாக நம்ம பார்க்கலாம். இனி வரும் காலங்களில் அது எப்படி அடுத்த நிலை எப்படி பெறும் அப்படின்னம்னாக்கா 10ஆம் பாவம் இயங்க போகுது. இப்போ 7ம் 10ம் இயங்கினாலே இந்த மாதம் புரட்டாசி மாதம் உங்களுக்கு இருக்க போகுதுன்றதை வரக்கூடிய காணொலியில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருனாக்க புதன். புதன் 10ல் ஆட்சி பலம் பெறாரு தனுசுக்கு. தனுசுக்கு 3ஆம் இடத்துல ராகு, 3ல் ராகு இருக்கிறது மிகப்பெரிய யோகம். அதுவும் அவர் யார் சாரத்தில் இருக்காருன்னா குருவோட சாரத்தில் இருக்கார். குரு 7ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் சுய சந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் புனர்பூசம் 2ஆம் பாதம் இருக்கார். 4ஆம் இடத்துல Sani. 4ஆம் இடத்துல Sani அப்படின்றது என்னன்னாக்கா அர்த்தாமஸ்டு Sani அப்படின்னு சொல்லுவாங்க. அர்த்தாமஸ்டு சனினாக்கா உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள், பிணக்குகள் நிறையா வரும். உங்களுடைய ஐகான் பெரிய அளவில் இருந்தால் கூட உங்களுக்கு பெரிய அளவில் உங்களுக்கான செல்வ செழிப்பும் சரி, உங்களுக்கான ஒரு ஐடென்டிட்டியும் சரி பெருசாக இருந்தால் கூட உறவுகளுக்குள்ளே பெருசாக உங்களால் சைன் பண்ண முடியாது. உறவுகளுக்குள்ளே கொஞ்சம் எட்டமாக இருக்கிறதோ அல்லது அவங்களுக்குள்ள பகைமை பெற்ற தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறையவே இருக்கும். அவரும் என்னன்னாக்கா சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கார். சுயசாரம் அப்படின்னம்னாக்கா அவர் அந்த இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் இருக்கார். உத்திரட்டாதி 1 அப்படின்றது அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய 9ஆம் இடத்தை குறிக்கும். அப்போ தகப்பன் வழி உறவுகளுக்குள்ளேயோ அல்லது தாய் வழி உறவுக்குள்ளேயோ, இந்த இடத்துல 4ஆம் இடத்துல Sani இருந்தாலே தாய் வழி உறவுகளுக்குள்ள பிரச்சனைகள். அவர் அம்ச ரீதியாக தற்சமயம் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறது, சூரியனோட வீட்டில் இருக்கிறது அப்படின்றது தற்காலிகமாக, அதாவது ஏற்கனவே தாய் வழி உறவுக்குள்ளே ஒரு கசப்புணர்வு இருக்கும். இப்போ தந்தை வழி சொந்தங்களுக்குள்ள ஒரு சின்ன கசப்பு உணர்வுகள் இருக்கும். ஆனால் இந்த நேரம்ன்றது நல்ல நேரம். 4ஆம் இடத்துல இருக்கிற Sani, அது சுயசாரம் பெற்ற Sani, அவர் வந்து Sani வந்து அம்ச ரீதியாக 9ஆம் இடத்துல இருந்தாலும் அவருடைய பார்வை, அந்த அம்ச பார்வை அப்படின்றது கிட்டத்தட்ட செவ்வாய்க்கு விழும் பட்சத்தில் மிகப்பெரிய யோகம். ஏன்னா வர்க்கோத்தம நிலை பெறுது. அப்போ ஏதாவது லேண்டு கிண்டு அக்யூர் பண்ணணும்னா எப்பவுமே Sani செவ்வாய் காம்பினேஷன் இருந்துச்சுன்னா, தன்னுடைய திசாபதி காலங்களில் அந்த காம்பினேஷன் வந்துச்சுனாக, அதாவது Sani திசையில் செவ்வாய் புத்தியோ, செவ்வாய் திசையில் Sani புத்தியோ, அல்லது Sani சாரம் பெற்ற திசைகளில் அல்லது செவ்வாய் சாரம் பெற்ற திசைகள் புத்திகளில் கலந்து வந்தால் கூட அந்த டைம் நீங்கள் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அசையா சொத்து, அசையா சொத்துனாக்கா லேண்டு ரிலேட்டடாக இருக்கக்கூடியது. அது வயலாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், பழைய வீடுகளாக அல்லது ஏதாவது பிளாட்டாவது இருக்கலாம், வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ ஏதாவது இது மாதிரி ஒரு டாக் வருது, அது மாதிரி பேச்சு வருது அப்படின்னம்னாக்கா நீங்கள் வந்து இனிஷியேட் பண்ணுங்கள். சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், லேண்ட் அக்யூர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். 7ல் குரு இருக்கார். 7ல் குரு இருக்குது, அதுவும் சுயசாரம் பெற்ற தன்மையில் இருக்கானாக்கா அவர் வந்து தன்னுடைய புனர்பூசம் 2ஆம் பாதம் அப்படின்றப்ப இந்த இடத்துல என்னென்னா 2ஆம் அதிபதி 4ல் இருந்து 7ஆம் இடத்துக்கு அதிபதி 10ல் இருந்தால் கூட அந்த குரு எந்த மாதிரியான செயல்பாடுகளை செய்வார் அப்படின்னம்னாக்க உங்களுக்கு 6ஆம் இடத்தை தான் செய்வார். அப்போ ஏதாவது பணங்கணம் கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் பார்த்துக்கோங்க. அது நிறையா வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், முட்டல் மோதல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். ஏன்னா எப்பயுமே அம்ச ரீதியாக உங்கள் குரு வந்து 6ஆம் இடத்துல போய் மறையிறது அப்படின்றம்னாக்கா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் கூட உங்களுக்குன்னு ஒரு அடையாளத்தை தொலைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அடையாளத்தை தொலைக்கிறது அப்படின்னம்னாக்கா என்னன்னாக்கா உங்களுக்கான மரியாதை மதிப்பு அப்படின்றது சில இடங்களில் எடுபடாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஆனால் சில இடங்களில் கிடைச்சா உச்சபட்சமாக கிடைக்கும். அதாவது டெட் அகென்ஸ்ட்டு, அதாவது வச்சா குடுமி சரைச்சா மொட்டை, இந்த மாதிரி தன்மையில். அதாவது ஒன்று வச்சா குடுமி தான் வைப்பேன், இல்லைன்னா மொட்டை அடிப்பேன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு அழகு சிகை அலங்காரம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வராது. ஏதோ ஒன்று இந்த எக்ஸ்ட்ரீம் அல்லது அந்த எக்ஸ்ட்ரீம், இந்த மாதிரி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அப்போ உங்களுடைய ஜனன சாட்டில் அதுக்குண்டான தன்மைகள் ரொம்ப ஓடுது அப்படின்னம்னாக்கா பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 8ஆம் இடத்துல சந்திரன் அப்படின்றது மறைவு பெற்ற சந்திரன், அது ஊரும் புனர்பூசம் 4ஆம் பாதம் அப்படின்றப்ப மனக்குழப்பங்கள் நிறையா இருக்கும் எப்பயுமே. இது ஒரு சிக்கல் தான். ஏன்னா 5ஆம் இடத்தை செவ்வாய் பார்வையிடுறது, அதே நேரத்தில் உங்களுக்கு வலிமை பெற்ற சந்திரனாக போய் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கப்ப மாத பிறப்பு அப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2-3 நாளைக்கு அல்லது ஒரு வாரம் 10 நாளைக்கு ஒரு மாதிரி மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். இது எல்லாமே டெம்பரரின்னு மட்டும் நினச்சிக்கோங்க. ஏன்னா கோச்சாரமே உங்களுக்கு டெம்பரரி தான். பட்டு டெம்பரரினாக்கா அந்த ஒரு 100க்கு 10 பேர் 5 பேர்த்துக்கு சரியாக நடந்தால் பெரிய விஷயம். அதுவும் உங்களுக்கும் அதே மாதிரி சந்திரனோ அல்லது லக்னாதிபதி ராசியாதிபதி உங்களுக்கு குருவோ போய் 8ல் இருந்தாருன்னா இந்த மாதிரி சூழல் ஏற்படும். அதே மாதிரி 9ல் சுக்கிரன் கேது அப்படின்றது நிறையா இருக்கிறது மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலன் தரும். ஏன்னா அவர் வந்து 9ல் சுக்கிரன் இருக்கிறது அப்படின்றப்ப தந்தை வழி ஆரோக்கியமான தன்மைகள், அதாவது ஆரோக்கியமானனாக்கா ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்புகளை கிரியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் எதுவும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது தூராந்தேச பயணங்களோ அல்லது ஆன்மீகம் தொடர்புடைய பயணங்களோ மேற்கொள்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். ஏன்னா சுக்கிரன் இந்த இடத்துல 6 குடையின் 9ல் இருக்கப்ப வேலை மாற்றன்றது உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. 6ஆம் அதிபதி 9ல் இருந்தாலே வேலையில் ஒரு உத்தியோக உயர்வு, உத்தியோக மாற்றம், இடப்பெயர்ச்சி இதெல்லாமே நடக்கும். அதுவும் கேதுவோட சாரத்துலேருந்து கேது 9ல் இருக்கிறப்ப நிச்சயமாக அது வந்து ஏதாவது ஆன்மீக திருத்தலங்கள் ஒட்டி இருக்கிற பகுதியில் உங்களுக்கு வேலை மாற்றம் பெரிய அளவு கிட்டத்தட்ட அருகாமையில் கிடைக்காம கொஞ்சம் ரொம்ப தொலைவில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது வந்து உங்கள் தொலைவில் கிடைக்குது அப்படின்னம்னா உங்கள் ஜாதகத்துலையும் இப்போ 9ஆம் பாவம் வேலை செய்ய போகுது அப்படின்னம்னா சின்ன ஒரு தொலைதூர பயணங்கள் ஏதாவது மேற்கொள்ளுங்க. கிட்டத்தட்ட தொலைதூர பயணம்னாக்கா ஒரு 500-600 கிலோமீட்டருக்கு ஒரு 2 to 3 1 week 10 டேஸுக்கு எங்கேயாவது வேறு இடத்துல போய் இருந்துட்டு வர மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்திக்கங்க. நிச்சயமாக உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் நடக்கணும்னா கூட அது ஸ்கிப் ஆகிடும். 10ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் மற்றும் புதன் இந்த டைம் ஆஃப் பீரியடில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு தேர்வு, தகுதி தேர்வு, அதாவது மாணவ செல்வங்களாக இருந்தீங்கன்னாக்கா தகுதி தேர்வு எழுதுகிற மாதிரி சூழ்நிலை இருந்துச்சுனாக்கா நிச்சயம் அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் தொடர்புடைய விஷயங்களில் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா 6ன்றது உங்களுக்கு யார்? சுக்கிரன். சுக்கிரன் 9ல் இருக்கார், கேது சாரம் பெற்று கேதுவும் வலிமை பெற்றிருக்கு. 9ல் வலிமை பெறக்கூடாது. எதுக்குனாக்கா தந்தை உடல்நலம் தொடர்புடைய விஷயங்களில் மட்டும் அக்கறை கொள்ளணும். மற்றபடி கேஷுவலாகவே நீங்கள் தூள் கலப்பலாம். 10ஆம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறது, அது ஒரு கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் 10. அது ஆட்சி பெற்ற புதனாக இருக்கார். அவர் 2 பேருமே சேர்ந்து உங்களுக்கு எந்த கோளின் சாரத்தில் இருக்காங்கனாக்கா சூரியனுடைய கால், அதாவது உத்தரம் 2ஆம் பாதம், உத்தரம் 2 அப்படின்றது சூரியன் புதன் இருவருமே 10ல் இருக்கிறதுன்றது உங்களுக்கு அம்ச ரீதியாக பார்க்குறப்ப உங்களுடைய தனஸ்தானத்தை குறிக்கும். அப்போ தொழில் வழி அதீதமான வருவாய். 7ஆம் இடத்துக்கு அதிபதி தன் எங்கே இருக்காருன்னா 10ல் இருக்கார். ஆனால் எந்த சாரம் பெற்றிருக்காருனாக்கா அப்போ இடம் பெயர்ந்தால் மட்டுமே அதீதமான வருவாய் வர்றதுக்கான வாய்ப்புகள். அப்போ உங்களுடைய தொழிலை பெரிய அளவில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பெரிய அளவில் ஏதாவது எக்ஸ்டென்ஷன் பண்ணணும் அல்லது பெரிய அளவில் விரிவாக்கம் பண்ணணும் அப்படின்னா இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் சும்மா பீட மாதம், மார்கழி மாதம், பீட மாதம் அப்படிலாம் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா நல்ல டைம் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த டைம் வந்து புதிய தொழிலில் ஏதாவது கை வச்சிங்கனாக்கா அது பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வேலை அப்படின்றது என்னன்னாக்கா ஒரு லிமிட்டடான ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ஒரு லாங் டிரான்ஸ்ஃபராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது உங்களுடைய லக்ன புள்ளி இந்த இடத்துல குழப்பமான மனநிலை தான் அதிகமாக பெறதுக்கான, இதை அக்செப்ட் பண்ணிக்கலாமா வேணாமா, அல்லது இந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா, அல்லது இதையும் விட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறது சரியா அப்படின்றது எண்ணங்கள் வந்துடும். அதனால் கொஞ்சம் வேலையில் இருக்கவங்க மட்டும் ஜாக்கிரதையாக முடிவெடுங்க. ஆனால் சுயதொழில் செய்கிறவங்க கிட்டத்தட்ட 7 கோடி 10லேருந்து 10ல் இருந்தாலும் 2ஆம் இடத்தை இயக்க போகிறாரு அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு வளர்ச்சி, உங்களுக்கான சுயதொழிலில் பெரிய அபரிவிதமான ஒரு பெரிய அளவில் ஒரு ஐக்கான் கிடைக்க போகுது. அதனால் என்னென்னா உறவுக்குள்ளே பெரிய அளவில் பிணக்கு இருந்தால் கூட அது உங்களுக்கு தெரியாது. உங்கள் வேலையை நீங்கள் பாட்டாக பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. அது பாட்டா ஒரு பக்கம் நல்லது கெட்டது நடக்கிற அன்றைக்கி தான் அவங்கள பார்க்க போகிறோம், பேச போகிறோம் அப்படின்றப்ப அதை பெருசாக நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்லை. அதனால் இது ஒரு பக்கம் அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கட்டும். இந்த இடம் இந்த நேரம் புரட்டாசி மாதம் தனுசு ராசிக்கு மனக்குழப்பங்கள் அதிகமாக இருந்தால் கூட அதை மீறிய ஒரு உங்களுடைய வளர்ச்சி, பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் சொத்து சம்மந்தப்பட்ட ஏதாவது டிஸ்பியூட் வருதானாக்கா பெருசாக இருக்காது. இருந்தாலும் அதெல்லாமே கரைஞ்சி போயிடும். ஓவரால் என்னன்னாக்கா 9 10 + 7 முக்கியமான தன்மையில் இருக்கக்கூடிய 7ஆம் இடத்துல குரு இருக்கிறது. லக்னாதிபதி 7ல் போய் ராசியாதிபதி 7ல் போய் மறையிறது அப்படின்னம்னு மறையிறது கிடையாது. நீங்கள் அடக்கமாகிறது, அமைதியாகிறது எங்கனாக்கா உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட தான். அப்போ உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு பெருசாக மாசு இருக்காது. வீட்டில் உங்களோட பேச்சு எடுபடாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அக்செப்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். நீங்கள் எதிர்த்து பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. எதிர்த்து பேசுனீங்கனாக்கா நிச்சயமாக அது எங்கேயுமே உண்டானது தானே அப்படின்றப்ப உங்களுக்கு இந்த மாதம்ன்றது கொஞ்சம் கடிசாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது அதீதமாக அவங்களுடைய ரிஃப்ளெக்ஷன் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சொன்னாப்புல தீபாவளி கூட வர்றது, அதில் கூட ஏழுக்கு மாறாக பேசி மாட்டிக்க வேணாம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் போதும். ஏன்னா 7ஆம் இடத்துல குரு இருக்காருன்னு தான் பேர். அவர் வந்து சுயசாரம் பெற்றிருந்தால் கூட அவர் 6ஆம் இடத்தை தான் இயக்க போகிறார். 6ஆம் இடத்தை இயக்கிறாரு அப்படின்னம்னாக்கா சமயத்தில் பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட கொடுத்துருவார். அப்போ 9ஆம் இடமும் சப்போர்ட் பண்ணுது அப்படின்னா மறுமணம் தொடர்புடைய விஷயங்கள் அது அந்த திருமணத்துக்கான முயற்சிகள் இருந்துச்சுனாக்கா அது சக்ஸஸ் ஆகும். ஏன்னா 6 அப்படின்னம்னாக்கா ஏற்கனவே இருக்கக்கூடிய நபர்களோட நீங்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய நபர்னாக்கா உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள உறவுகள் ஏதாவது கொஞ்சம் வார்த்தைகளில் தடிமமானால் கொஞ்சம் சைலண்ட் ஆகிடுறது பெஸ்ட்டு. ஏன்னா பொருளாதார ரீதியாக நீங்கள் ஃபைனான்ஸ் ரீதியாக நீங்கள் சவுண்டாகிற பட்சத்தில் அதை பெருசாக நீங்கள் கேர் பண்ணாதீங்க. ஏன்னா நிச்சயமாக இந்த புரட்டாசி மாதன்றது 7, 10 2ஆம் இடத்தை இயக்க போகுது அப்படின்றப்ப சுயதொழில் வழி பெரிய அளவில் மேன்மை அடைகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் விட்டுறாதீங்க, நிச்சயமாக சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பெறுங்க. இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கு ஏதேனும் உங்களுடைய ஜாதகத்தில் சந்தேகம் இருந்தால் உங்களுடைய டேட்டா பொறுத்து, டைமை பொறுத்து, பிளேஸை பொறுத்து மற்றும் உங்களுடைய கேள்விகளை பதிவிடுங்க. நான் அதிலே பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மற்றும் நீங்கள் மட்டுமே இந்த காணொலியை பார்த்து ஓரளவுக்கு மன திருப்தி அடைஞ்சாலோ அதை அடுத்தவங்களுக்குனாக்க உங்களுடைய நெய்பர்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ், மற்றவங்களுக்கு, ஏன்னா யாம் பெற்ற இன்பம் பெருகை பையகம் மாதிரி நீங்கள் மட்டும் சந்தோஷமாக, நீங்கள் மட்டும் ஏதேனும் டவுட் இருந்தால் கூட ஷேர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது ஜோதிடம் பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா அடுத்தவங்க வந்து பெருசாக ஒருத்தர் நோன் பர்சன்ட்டாக தன்னுடைய முழுமையான தகவல்களை சொல்லவும் மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க. ஷேர் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் குறைவாங்க. ஜோசியம் பார்க்கறது கூட தனியாக போய் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் தான் பெறுவாங்க. ஏன்னா இன்டர்னல்ன்றது ஒரு விஷயம் இருக்கும், எக்ஸ்டர்னல்ன்றது ஒரு விஷயம் இருக்கும். எக்ஸ்டர்னல் எல்லாமே ஷேர் பண்ணிக்க முடியும். இன்டர்னல் விஷயத்தை ஷேர் பண்ணது சில சமயம் நமக்கே மைனஸாக போயிடும். ஆனால் ஜோடர்கிட்ட இது பற்றி இது கருத்துக்கள்னாக்கா ஐ மீன்ஸ் அதோடைய என்ன தான் செய்யும் இந்த கோள் இந்த நிலையில், இந்த மாதத்தில், இந்த திசையில், இந்த புத்தியில் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கை எங்கேயோ பிரகாசமாக மலரப்போகுது, ஒழிக்க போகுது. நன்றி, வணக்கம்.